Welcome to Deepa Arogya Samayal. நம்ம இன்றைக்கி flaxseed gel எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரெண்டே பொருள் தான், ரொம்ப ஈஸியாக இந்த ஜெல் நம்ம வீட்டிலே செய்யலாம். இந்த ஜெல் நம்ம முகத்தில் தடவுறதுனால நம்ம முகத்தில் ஏற்படும் கரும்புள்ளிகள், சுருக்கங்கள் போன்ற பிரச்சனைகள் எல்லாமே சரி செய்ய உதவும். இது வந்து வீட்டிலே அரைச்ச பவுடர், பச்சரிசி, பச்சை பயிறு, கடலைப்பருப்பு இது எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பவுடரோடு நம்ம சேர்த்து இந்த ஜெல்லையும் ஃப்ளாக்ஸீட் ஜெல்லையும் நம்ம கலந்து ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிட்டு வந்தோன்னா முகத்தில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே சரி செய்ய உதவும். ட்ரை ஸ்கின் எல்லாமே வந்து சரியாயிடும். மங்கு போன்ற பிரச்சனைகளும் சரியாகும். முகம் பார்க்க நல்லா பளபளப்பாகவும் இருக்கும். இதோட நீங்கள் முல்தானி மெட்டியும் நீங்கள் சேர்த்துக்கலாம், மஞ்சள் சேர்த்துக்கலாம், எதுனாலும் நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம் இந்த ஜெல்லோட கலந்து. இதுதான் ஃப்ளாக்ஸீடு விதை. இதை வந்து ஆளி விதைன்னு தமிழில் சொல்லுவாங்க. இந்த ஃப்ளாக்ஸீடில் நிறைய ஒமேகா 3 இருக்கிறதுனால நீங்கள் இந்த ஃப்ளாக்ஸீடை நீங்கள் தினமும் சாப்பிடலாம். இதை நீங்கள் இட்லி பொடி மாதிரியும் நீங்கள் அரைச்சி நீங்கள் டெய்லியும் சாப்பிடலாம். இல்லாட்டி நீங்கள் வந்து சாலட்லேயும் நீங்கள் கலந்து சாப்பிடலாம். மீன் சாப்பிடாதவங்க இந்த ஃப்ளாக்ஸீட் எடுத்துக்கலாம். இதில் ஒமேகா 3 நிறையா இருக்கிறதுனால நீங்கள் தினமும் நீங்கள் உணவில் எடுத்துக்கலாம். இந்த ஃப்ளாக்ஸீடை ஒரு 2 மணி நேரம் ஊற விட்டுருங்க. இதில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நிறைஞ்சி காணப்படுது. இது சருமத்திற்கும் முடியை நல்லா வளர செய்யவும் உதவுது. ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த ஊற வச்ச இந்த ஃப்ளாக்ஸீடை நம்ம சேர்த்துடலாம். நல்லா ஒரு 2 மணி நேரம் கிட்ட ஊற விடணும். அப்போ தான் நம்மளுக்கு நிறைய ஜெல் கிடைக்கும். நீங்கள் உடனே சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஜெல் நிறையா கிடைக்காது. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. நல்லா பொங்கி வரணும். இப்படி நல்லா கொதி வரவும் நீங்கள் ஸ்டவ்வை வந்து நல்லா குறைச்சி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா இப்படி பால் மாதிரி பொங்கி வருது. இப்போ நீங்கள் ஸ்டவ் உடனே ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப நேரம் அடுப்பில் இருந்தாலும் உங்களுக்கு ஜெல் வந்து நிறையா கிடைக்காது. நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறிட்டுன்னு அந்த ஃப்ளாக்ஸீட் எல்லாமே வந்து அந்த கிண்ணத்தில் அடியில் அப்படியே தங்கிடும், அப்படியே ஒட்டிக்கும். ஜெல் மட்டும் அப்படியே மேலே அப்படியே ஒரு இருக்கும். நம்ம சாப்பாடு வடிகட்டின கஞ்சி மாதிரி இருக்கும். அதை அப்படியே நம்ம ஊற்றிடலாம். அப்படி வரலைன்னா நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு துணியில் ஃபில்ட்ரு பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எவ்வளோ நல்லா கரெக்டான பதத்தில் உங்களுக்கு ஜெல் வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் கரெக்டாக ஜெல் மாதிரி கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி தான் இருக்கணும். நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் கரெக்டாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி ஜெல் நிறையா கிடைக்கும்.
இந்த பாத்திரத்துலேயே அடியில் அப்படியே ஃப்ளாக்ஸீடு தங்கிடுச்சு பாருங்கள். மேலே வந்து ஜெல் அப்படியே வந்துடும். எனக்கு இவ்வளோ ஜெல் கிடச்சிருக்கு. நான் வந்து ஒரு 5 ஸ்பூன் தான் சேர்த்தேன். ஊற வச்சது பார்த்தா 5 ஸ்பூன் தான். அது நல்லா ஊறிட்டுனா ஃப்ளாக்ஸீட் நல்லா உங்களுக்கு நிறையா கிடைக்கும். 5 ஸ்பூனுக்கு நீங்கள் வந்து 2 கிளாஸ் அளவு நீங்கள் தண்ணி வந்து கொதிக்க வைக்கணும். நல்லா கொதி வந்துட்டுனா நீங்கள் ஃப்ளாக்ஸீடை வந்து சேர்க்கணும். வெயிலெல்லாம் ரொம்ப நேரம் போயிட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு முகம் வந்து ரொம்ப எரியும். அதுக்கு வந்து நீங்கள் இந்த சன் பேர்னை குறைக்கிறதுக்கு இந்த ஃப்ளாக்ஸீட் ஜெல்லு நீங்கள் அப்ளை பண்ணலாம். வெறுமனே இந்த ஃப்ளாக்ஸீட் ஜெல் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா ஸ்கின் வந்து நல்லா சில்லுன்னு இருக்கும். நல்லா உங்களுக்கு ஸ்கின் வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இது மாதிரி நீங்கள் ஊற்றிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து நீங்கள் தலைக்கு கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம் இந்த ஜெல்லு. இந்த ஜெல்லில் நீங்கள் என்னெல்லாம் மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஃபேஸுக்கு அப்ளை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ரோஸ் வாட்டர், கஸ்தூரி மஞ்சள், முல்தானி மெட்டி போன்ற பொருட்கள் எல்லாமே நீங்கள் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு தடவையும் நீங்கள் கலந்து ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். குளிக்க போகிறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சிட்டு வாஷ் பண்ணுங்கள். முகத்தில் என்ன பிரச்சனை இருந்தாலுமே சரியாயிடும். முக்கியமாக கரும்புள்ளிகள், மங்கு போன்ற பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரி செய்ய உதவும். 10 நாளில் உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு தெரிவிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா தீபா ஆரோக்கிய சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.